நிற்கிறவங்களுக்கு என்ன தராதிங்க பக்தர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு வந்து நின்றுக்கிட்டு இலை வாங்காதீங்க ஒருத்தருக்கும் ஒரு இலை வாங்குங்க இந்த இப்போ பதப்படுத்ததே கிடையாது சிரமப்படும் ஆய்ந்தோரும் அதை வந்து வீணாக்காம ஒருத்தருக்கும் ஒரு இலவங்க சேவா இருக்கு பிடிக்காது நல்லா இருக்கும் ஒரு இளம் வாங்கினா போதும் வச்சு இல்லையா அதே மாதிரி எல்லா இடத்துலையும்

எல்லாத்துக்கும் பிரசாதம் இருக்குது எந்திரிச்சு நின்று வாங்காதீங்க எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க அந்த கடைசியில இருந்து இந்த கடைசியில இருந்து ஆரம்பிக்கணும் நடுவில் வந்து முடியும் போதும் மற்றவங்களா ஒண்ணு ஒண்ணு பாப்பா நடுவில்

நீ அந்த தலையில வந்து வாங்க அங்க ஒருத்தர் இருக்கா அங்க பத்ரா வந்துருச்சா கணேசன் எல்லாம் வந்துருச்சா பிரசாதம் கொடுத்துடலாமா பத்திரம் என்னைக்கு வந்துறே ஏ பத்ரா வந்து என்ன கொண்டு பாப்பா தம்பி பிரசாதம் வச்சிற அன்பர்கள் கையை ரெண்டு கையை கூட்டி алли হইங்க

நாற்பத்தி இரண்டாவது ஒரு முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் அன்னதானத்திற்கு பொருளுதையும் நன்கொடையும் வழங்கிய நல் உள்ளங்கள் அனைவருக்கும் ஸ்ரீமத் கல்யாணி குருநாதர் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் அந்த உட்கார்ந்து மருந்து நான் தான் உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு கொடு கொடுன்னு சொல்றேன் நிக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க மாப்பிள்ள மூர்த்தி மாப்பிள்ள பரணி மாப்பிள்ள உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு கொடுங்க நின்று இருக்கவங்களுக்கு கொடுக்காதீங்க இல்லாட்டி அங்க உட்கார்ந்துட்டு அதை இளைய மாத்தி விட சொல்லுங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீமத் கல்யாணி குருநாதரோட நாற்பத்தி இரண்டாவது குருபூஜை விழாவிற்கு ஐந்து தினங்களாக தொடர்ந்து அனைத்து நல் உள்ளங்களுக்கும் சிறப்பாக ஏற்பாடு செய்து ஐந்து தினங்களும் துன்மத்தாக்களுடன் சிறப்பாக வழிபாடு செய்த அனைத்து மகளிர்கிட்ட இதற்கு பேர் இருந்த